இறை வாய்ஸ் நல்லா கேட்கும், அது போதும். இயற்கை காற்று.
அன்புக்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சான்றோர் பெருமக்களே, தாய்மார்களே, அருள்மிகு திருவடிநாதர் திருக்கோயில் சித்தர் தியான பீடம் திருக்குட நன்னீராட்டு விழாவை ஒட்டி நிகழ இருக்கக்கூடிய இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பிற்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பதினெண் சித்தர் திருச்சபை, அதைச் சேர்ந்த வசந்தி அவர்களே, ரகுராஜன் அவர்களே, அன்பிற்குரிய மல்லிகா அம்மையார் அவர்களே, குமரேசன் ஐயா அவர்களே, மற்றுமுள்ள சான்றோர்களே, தாய்மார்களே, எல்லாருடைய திருவடிகளுக்கும் வணக்கம். எல்லாருடைய திருவடிகளுக்கும் வணக்கம்.
போற்றியோம் நம சிவாய.
சிவா திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு மூன்று செய்திகள் நான் சொல்ல போறேன். ஒன்று அஞ்செழுத்து மந்திரம், ஸ்தூல மந்திரம், சூட்சும மந்திரம், ரெண்டா பிரிச்சுக்கிறேன். ரெண்டாவது குருநாதன் பெருமை, மூன்றாவது திருவடி. இந்த இடத்துக்காக அந்த மூணு மட்டும் நம்ம அம்மா அடிக்கடி சொன்ன மாதிரி அதை மட்டும் எடுத்துக்கிறேன். மகாகவி பாரதியார் பாண்டிச்சேரியில் இருக்கார். நெத்தியில பெரிய குங்குமத்தை பொட்டு வைக்க மாட்டார், பூசி இருப்பார். ஓம் சக்தி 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 என்று பேசு, அவள் தந்திடுந்தால் குங்குமத்தை பூசு, அப்படி பூசி இருப்பார். அப்படி பாண்டிச்சேரியில அந்த கடற்கரை அப்படி நடந்து வர்றார். எதிர்த்தாப்புல ஒரு சித்தர் வர்றார். அந்த சித்தருக்கு பேர் தெரியுமா? குள்ளச்சாமின்னு பேர். கட்டையா இருக்கார் குள்ளச்சாமி. ஒரு மூட்டையை தோல்ல போட்டிருக்காரு. அப்பவே இன்னைக்கு அழுக்கு மூட்டை சாமி இப்பதானே, இவர் அப்பவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல நூறு வருஷம் தாண்டிடுச்சு. ஒரு அழுக்கு மூட்டை தோல்ல போட்டுக்கிட்டு குள்ளச்சாமி எதிர்த்தாப்புல வர்றார். பாரதி அவரை பார்க்கிறார். ஓய் குள்ளச்சாமி, அந்த அழுக்கு மூட்டையை கடல்ல வீசு. எப்படி ஒரு சித்தரை பார்த்து, ஓய் குள்ளச்சாமி, அந்த அழுக்கு மூட்டையை கடல்ல வீசு. குள்ளச்சாமி அப்படியே பார்க்கிறார். ஓய் கவிராஜா, என்ன? ஓய் கவிராஜரே, உன் மனத்திலே இருக்கிற அழுக்கை முதலில் வீசு, நான் இந்த அழுக்கு மூட்டையை அதன் பின்னால் வீசுகிறேன். என்ன பேர் சொல்லி கூப்பிட்ட? கவிராஜன். புரியுதா தாயே? இந்த கோயில் அமைகிறதுக்கு காரணமாயிருந்த புண்ணியவானுக்கு கவிராஜன் பேர். அவருடைய திருவடிகளுக்கு நம்முடைய வணக்கம். இருங்க, ஏன் தெரியுமா அப்படி சொன்ன? நமக்கெல்லாம் மனசுல அழுக்கு இருக்கா இல்லையா? கண்ட வாயில இருக்கு, ஆனா தெரியல. கடவுள் நமக்கு கொடுத்த நன்கொடை என்ன தெரியுமா? நினைக்கிறதெல்லாம் தெரிகிறாப்புல ஒரு ஒரு டிவி இங்க ஓடிடுச்சுன்னா நம்ம கதை அவ்வளவுதான். புரியுதா? நான் என்ன நினைக்கிறேனோ அது என் மனசுல ஓடுனா நான் அவ்வளவுதான். என்னென்னவெல்லாம் நினைக்கிறோம். ஒரு ஆள் ராத்திரி எட்டு மணிக்கு வீட்டுக்குள்ள வரேன், ஐயோ வந்துட்டானே, பாவி போக மாட்டானே, ஒன்றரை மணி நேரத்துக்கு பேசிக்கிட்டே இருப்பானே, போன வாரமும் இப்படித்தான் வந்தேன், அந்த டிவி சீரியல் பார்க்க முடியல, இந்த வாரமும் அதே நேரத்துக்கு வந்துட்டானே, இப்பவும் பார்க்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறான். அந்த ஆள் வந்த உடனே கதவை திறந்து வாங்க வாங்க உங்களைத்தான் நினைச்சேன். நம்ம நினைச்சது மட்டும் தெரிஞ்சுது, அந்த ஆள் காலில் போட்டிருக்கிறத வேற மாதிரி பயன்படுத்திடுவார். புரியுதா புரியலையா? அப்போ கடவுள் நம்ம நெஞ்ச நினைக்கிறத வெளியே தெரியாதபடி மறைச்சிட்டான். சித்தர்கள் அதை பார்ப்பார்கள். உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது சித்தர்களுக்கு தெரியும். நம்ம மனசுல அழுக்கு மூட்டை கண்ட வாயில இருக்குல்ல, என் தோல்ல இருக்கிற அழுக்கு மூட்டையில பொருள் தாண்டா கெடுக்கு, உன் மனசுல இருக்கிற அழுக்கு மூட்டையில சிந்தனை இருக்கு. அந்த அழுக்கு மூட்டையை முதல்ல வீசு. சுந்தரமூர்த்தி சுவாமி தேவாரம், அழுக்கு மெய்கொடும் திருவடி அடைந்தேன். நான் அழுக்கோட தாயா உங்ககிட்ட வந்திருக்கிறேன். சுந்தரமூர்த்தி சுவாமி எந்த ஊர்ல? மெட்ராஸ்ல, திருவொற்றியூர்ல. ரெண்டு கண்ணும் போன பொழுது பாடுற, அழுக்கு மெய் கொடும் திருவடி அடைந்தேன், அதுவும் நான் பட பாலதொன்றானால் துடுக்கை வாரியும் பால் கொள்வர் அடிகேள் பிழைப்பனாகினும் திருவடி பிழையேன். உங்ககிட்ட தப்பு பண்ண மாட்டேன் அம்மா. எதுக்கு சொல்ல வந்த இவ்வளவுதான்? பாரதியாருக்கு கவிராஜர்னு பேர். இன்னொரு பேர் என்ன தெரியுமா? காளிதாசர்னு பேர். அவ்வளவு பாரதி ஒரு பரம பக்தர். இன்னும் சொல்ல போனா ஒரு சித்தர். என்ன சார் பாரதியார் சித்தரா? ஐயா பாரதியாரை பத்தி கேட்டிருக்கீல்ல, உங்களுக்கு சித்தர்னு தெரியுமா? ஏன் ஏன் தெரியுமா? ஒரு செய்தியை சொல்றேன். பாண்டிச்சேரியில ஒரு பெரிய முதலாளி, பணக்காரர்.
அவருக்கு ரெண்டு பையங்க. அந்த காலத்துல பாண்டிச்சேரி பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தது. புரியுதா? பிரெஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினெட்டு சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னால அது பிரெஞ்சு இந்தியா, நம்மெல்லாம் பிரிட்டிஷ் இந்தியா, ஒரு பக்கம் டச் இந்தியா, இந்தியா அப்படி பிரிஞ்சு கிடந்துச்சு. அவரு தன் பையனை பிரான்சுக்கு அனுப்பிச்சு விட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல உலகத்தில ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்துச்சு தெரியுமா? முதல் உலக யுத்தம் தொடங்கி விட்டது. கெய்சர் ஆரம்பிச்சுட்டான் ஜெர்மனியில. உலக யுத்தம் ஆரம்பிச்ச உடனே பிரான்ஸ்ல பிரான்ஸ தாக்குறான். பிரான்ஸ்ல உள்ள எல்லாரையும் அங்க உள்ள மாணவர்களை எல்லாம் சேனைக்கு சேர்க்கிறாங்க. இந்த பையன் ராஜா பாதர்னு இவனுக்கு பேரு. நம்ம பையன், அதாவது பாண்டிச்சேரியில இருந்து படிக்கிறதுக்காக பிரான்சுக்கு போன பையன், கோடீஸ்வர வீட்டுக்குள்ள இவனையும் வார்ல சேர்த்துட்டாங்க. இங்க அப்பாவுக்கு தகவல் தெரிஞ்சுதா படுத்த படுக்கையா விழுந்துட்டார். ஐயோ, வார்ல என் பிள்ளைய சேர்த்துட்டாங்களே, என் பிள்ளை ஆர்மிக்கு போயிட்டானே, என்ன ஆக போகுதோ, உயிரோட வருவானோ மாட்டானோ, கிடந்து கண்ணீர் விட்டு அழுது உடம்பு சரியில்லை அப்படியே கிடக்கிறார். இவங்க என்ன பண்ணாங்க, அவனுக்கு தகவல் கொடுத்தாங்க. அந்த பையன் எப்படியோ தப்பிச்சு அங்கிருந்து சொல்லி நான் இந்த கப்பல்ல வர்றேன் அப்படின்னு தந்தி கொடுத்துட்டேன். அந்த காலத்துல கப்பல் தான், தந்தி தான். இப்ப தந்தி எல்லாம் கிடையாது, தந்தி கொடுத்துட்டேன். ராஜா பாதர் கம்மிங் இந்த கப்பல். இவருக்கு அப்பாடா வந்துட்டாண்டா, பையன் வந்துடுவாண்டா, எந்திரிச்சு உட்கார்ந்தார். மூணு நாளையில அடுத்த செய்தி வருது, அந்த கப்பல் மூழ்கி போய்விட்டது. பிரான்சில இருந்து கப்பல்ல வரணும் ஐயா, கப்பல் மூழ்கி போய்விட்டது. விழுந்துட்டார் திரும்ப. எல்லாரும் பார்த்தாங்க, ரொம்ப இழுக்குது, பெரிய பணக்காரன் செத்து போயிடுவான் போல இருக்கு. உடனே என்ன பண்ணாங்க, பொய் தந்தி அடிச்சாங்க. அவன் அடிச்ச மாதிரி நான் தப்பிச்சுட்டேன், வந்துகிட்டே இருக்கிறேன். இவரு தந்திய நம்பல. ஆமா, அவரு சாதாரணப்பட்டாளா, என்னமோ பண்றாங்க தப்பு இல்ல, ராஜாபாதர் தப்பிச்சுட்டான் வந்துடுவான், நீங்க இதெல்லாம் சாப்பிடுங்க, நான் சாப்பிட மாட்டேன், ராஜாபாதர் வர்றது உறுதியானாத்தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா பட்னி கிடந்து செத்து போறேன். என்னடா பண்றது? பாரதியார் சொன்னா இவர் கேட்பார்.
நேர பாரதியார்கிட்ட போனாங்க பாண்டிச்சேரியில. நீங்க ராஜா பாதர் வந்துடுவாருன்னு சொல்லுங்க. நான் எப்படிங்க பொய் சொல்றது? பொய் சொல்ல தெரியாத பாரதியார். நம்ம இன்னைக்கு ஒரு நாளைக்கு முன்னூறு பொய் சொல்லிட்டு இருக்கோம். அதுவும் இந்த கையில ஒரு செல்லு வந்ததுக்கு அப்புறம் நம்ம சொல்ற பொய்க்கு எல்லையே கிடையாது. அன்னைக்கு மதுரையில நிக்கிறேன், ஒரு பஸ்ல உட்கார்ந்து இருக்கேன், என் பின்னால ஒருத்தன் உட்கார்ந்துக்கிட்டு நான் மெட்ராஸ்ல இருந்து பேசுறேங்கிறான். எனக்கு எப்படா மதுரையை மெட்ராஸா மாத்தினாங்கன்னு எனக்கு புரியல. தேவைக்கு பொய் சொல்லி, தேவை இல்லாததுக்கு பொய் சொல்லி, பொய் சொல்றோமா இல்லையா? பாரதி நான் பொய் சொல்ல மாட்டேன். அவரை காப்பாற்றணும். பொய்மையும் வாய்மை இடத்த நீங்க பொய் சொல்லணும். சொல்ல மாட்டேன்.